வணக்கம் தோழர்களே. அதிரடியா ஆட்டமாடக்கூடிய ஸ்டாலின், அடுத்தடுத்து கதரும் எதிர்கட்சிகள், ராத்திரியோட ராத்திரியா மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டத்தை கூட்டிய vijay, தேமுதிகவில் இருந்து வெளியேறுகிறேன் விஜய பிரபாகரன், விஜயகாந்தோடைய பையன். என்ன நடக்குது தோழர்களே? தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுதுங்க. கடுமையான அதிரடி ஆட்டத்தை கட்சிகள் ஆரம்பித்திருக்கிறார்கள். பரப்புரை பிரச்சாரங்கள், அவங்கவங்க உத்திகள் என்று வேற லெவல்ல சம்பவங்களாயிட்டு இருக்கு. அதுல நேத்து நடந்ததுதான் பெரிய சம்பவமா ஆயிப்போச்சு. பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தி பல விஷயங்களை நாங்க உங்களுக்கு செய்யறோம் அப்படின்னு உறுதியளித்தும் கூட தேமுதிக என்டிஏ கூட்டணிக்கு போகல, அதாவது அதிமுக கூட்டணிக்கு போகல. திடீர்னு இங்க வந்து சேர்ந்துட்டாங்க. இது பேர் அதிர்ச்சியை அதிமுக கூட்டணிக்கு, பாஜக கூட்டணிக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இதுல இன்னொரு வேலை என்ன அப்படின்னா, நேற்று கூட்டணியில சேர்றதுக்கு முதல் நாள் வரைக்கும் விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியோடு பாஜக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துது. எஸ்பி வேலுமணி அவங்களை அனுப்பிதான் எல்லா பேச்சுவார்த்தையும் தேமுதிகவோடு நடத்தப்பட்டது. அதனாலதான் ஈசா யோகா மையம் அங்க போயும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனா எல்லாத்தையும் ஊத்தி மூடிட்டு திமுக கூட்டணியில நம்ம சேர்ந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்பிக்கையின்மை. அதிமுக கூட்டணி மீதும் பாஜக மீதும் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. பத்தாண்டுகளா அந்த கூட்டணியோட இருந்துட்டாங்க, ஆனா நம்பிக்கை இல்லை. ஏன் இல்ல? தொடர்ந்து தேமுதிகவை நெருக்கடிக்குள்ளாக்குகிற பாஜக, ஏதாவது ஒண்ணு செஞ்சு நான் வழக்குல தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு மிரட்டிய பாஜக. ரெண்டாவது, அதிமுக ஒரு உறுதி கொடுத்துட்டு, ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அதை நிறைவேற்றாத போது இந்த கூட்டணியில யாருமே அவங்க பக்கத்துல நிக்கல. நாடாளுமன்றத்துல மேலவை தொகுதி, அதாவது மாநிலங்களவை, அந்த தோ அந்த இதுல வந்து ஒரு சீட்டு கேட்டாங்க பிரேமலதா. மாநிலங்களவையில ஒரு சீட்டு கேட்டா கொடுத்திருந்திருக்கலாம். அதை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினாங்க. நேத்தே நம்ம வெளி விளக்கமா பார்த்துட்டோம். அது அவங்களுக்கு ரொம்ப பெரிய காயமாயி போச்சு. ரெண்டாவது, தொடர்ந்து பாஜக கும்பல், அதிமுக கும்பல் தேமுதிகவை நொட்டாங்கையிலே டீல் பண்ணாங்க. தேர்தல் வந்த பிறகுதான், இவங்க கூட்டணி உறுதிப்பட்ட பிறகுதான் இவங்க இவங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதனால யோசிச்ச பிரேமலதா அவர்கள், வேண்டாம், பத்தாண்டுகளா நம்மளை அசிங்கப்படுத்திச்சு ஒரு கூட்டம், இனியும் வச்சிருந்தோம்னா பத்து சதவீத ஓட்டுல இருந்து இன்னைக்கு ஒன்றரை சதவீதமா மாறி இருக்கும். இந்த நிலையில இருந்து கட்சியை மீட்கணும்னா ஒரு உறுதியான ஒரு கூட்டணி தேவைப்படுகிறது அப்படின்னு அவங்க இங்க வந்து சேர்ந்துட்டாங்க. சேர்ந்ததுக்கு பிறகு கடுமையான பரபரப்பான சூழல் இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல வந்துச்சு. எல்லாரும் சாபம் விடுறான் சாபம் விடுறான், நீ நல்லாவே இருக்க மாட்ட, தோத்து போவீங்க, நாசமா போவீங்க, மண்ணள்ளி எரியாத குறையா எல்லாரும் ட்வீட்டு போட்டாங்க, பேட்டி கொடுத்தாங்க, கதர்னாங்க, கண்ணீர் விட்டாங்க, அழுதாங்க, உருண்டாங்க, எல்லாம் நேத்து நடந்ததை நம்ம பார்த்தோம். எஸ்பி வேலுமணி எவ்வளவோ பேச்சுவார்த்தை நடத்தியும் ஏவா வேலு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அடிச்சாடி ஆட்டத்தை திருப்பி இருக்கிறாரு அப்படின்றதும் பேசுபடு பொருளா மாறி இருக்கு. இதுக்கெல்லாம் இன்னொரு காரணம் இருக்கு. ஏங்க திமுகவே வலுவான கூட்டணி, எதுக்காக தேமுதிகவை சேர்க்கணும் அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வி எல்லாருக்கும் எழும். ஒரு சின்ன சதவீத வாக்கா இருந்தாலும் இன்னைக்கு அது முக்கியம். ஏன் அது முக்கியம்? எஸ்ஐஆர் வந்துச்சு இல்லையா? எஸ்ஐஆரின் மூலமாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் பட்டியலை உருவாக்குறோன்ற பேர்ல நிறைய பெண்களை வாக்கற்றவர்களா மாத்திருக்காங்க. சிறுபான்மை மக்களை, உழைக்கிறவர்களை, எதிர்கட்சியினரை வாக்கற்றவர்களா மாத்திருக்கிறாங்க. அப்ப இங்கே திட்டமிட்டு ஒரு பூத்துக்கு இருநூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூறு பேரை காலி பண்ணிருக்கிறாங்க. நூறுல இருந்து நூத்தம்பது பூத்துகள் இருக்கிற ஒரு தொகுதிக்கு நெருக்கி இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுல இருந்து முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வரையும் காலியாக போகுது. அப்ப இதை சரிப்படுத்தணும் அப்படின்னா கூட்டணி வலுவாக இருக்கணும். நீ எனக்கு எதிரா தமிழ்நாட்டை பிடிக்கிறதுக்காக தேர்தல் ஆணையத்தினுடைய கூட்டணியோடு எல்லா விதமான உள்ளடி வேலைகளும் நீங்க செய்யறீங்க. அதை அடிச்சு ஆடி நொறுக்கி ஜெயிக்கிறதா என் வேலைன்னு தான் திமுக கூட்டணி இந்த வேலையில இறங்குனாங்க. இதன் மூலமா என்ன ஆகும்? விருதுநகர்ல தேமுதிக கொஞ்சம் ஓட்டு இருக்கு, அதுவும் அப்படியே சதையாம நமக்கு வரும். அதே மாதிரி வடக்கு மாவட்டங்கள்ல இப்ப அங்க இருக்கிற வன்னியர்களுடைய ஓட்டை பிரிக்கிறதுக்கான வேலைகளை பாஜக பாக்குது. அதுக்காக தான் அன்புமணி ராமதாச கூட்டிட்டு போய் அங்க வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. சோ ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ்க்கும் ராமதாஸ் கடையில சண்டை நடந்ததுனால இந்த ஓட்டு ரெண்டா பிரிஞ்சு நிக்குது, வன்னியர்கள் ஓட்டு ரெண்டா பிரிஞ்சு நிக்குது. அப்ப இந்த இடத்துல தேமுதிக போன்ற மக்களால் நேசிக்கப்பட்ட விஜயகாந்த் போன்ற ஒரு அடையாளத்தோடு அந்த ஓட்டுகளை சதர்ற ஓட்டுகள்லாம் சேகரிக்கிறதுக்கு இவங்க ஒரு முக்கியமான டூலா இருப்பாங்க. தேமுதிக முப்பத்தி ஏழாயிரம் பூத் கமிட்டி வச்சிருக்கிறாங்க. முப்பத்தி ஏழாயிரம் பூத் கமிட்டி. அவங்களுக்கு ஓரளவுக்கு அரசியல் அறிவும் தேர்தலை அணுகுகிற அறிவும் இருக்கு. இப்ப முப்பத்தி ஏழாயிரம் பூத் கமிட்டி பெரிய அளவுல இங்க ஒரு உதவி செய்யும். ரெண்டாவது கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, தருமபுரி, விருதுநகர் இது மாதிரி பல பகுதிகளில் ஓட்டுகளை சிதற விடாம சேகரிக்கிறதுக்கு இந்த கூட்டணியில தேமுதிகவுக்கும் ஒரு பங்கு இருக்கும். ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏங்க தேமுதிக ஒன்றரை சதவீத வாக்கு வச்சிருக்காங்க, அவங்க என்னங்க பண்ண போறாங்கன்னு நம்ம நினைக்கலாம். வெறும் ஒரு சதவீத வாக்கு வித்தியாசத்துலதான் ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக கூட்டணி ஆட்சியை இழந்தார்கள். ஆட்சிக்கு போக முடியல. ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடர்ந்து அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கு வெறும் ஒரு சதவீத வாக்கு காரணமா இருந்துச்சு. மக்கள் நல கூட்டணியில கம்யூனிஸ்டுகள், தேமுதிக, அன்னைக்கு இருக்கிற மதிமுக, இதை எல்லாமே ஒருங்கா விசிகா, இவங்க எல்லாம் ஒருங்கா நின்னு வேலை பார்த்ததுனால அந்த வாக்கு சாலிடாரிட்டியா ஒரு ஆறு ஏழு சதவீத வாக்கு பிரிஞ்சு போச்சு. அதுல ஒரு சதவீத வாக்கு கிடைச்சிருந்தாலும் இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலயே ஜெயிச்சு கலைஞர் உயிரோடு இருக்கும் போதே ஆட்சிக்கு வந்திருக்கலாம். ஆனா அதுக்கான வாய்ப்பு இல்லாம போச்சு. அப்போ ஒரு சதவீத வாக்குன்னு நம்ம குறைச்சி யாரையும் மதிப்பிடக்கூடாது. அதைத்தான் இந்த பாடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல காங்கிரஸ்க்கு ஒரு செக் வைக்கப்பட்டிருக்கு. விருதுநகர்ல உட்கார்ந்துட்டு மாணிக்கம் தாக்கூர் ஒரு பெரிய வேலைகளை பார்த்துட்டு இருந்தாரு. நியாயமா அவங்க சீட்டு கூட கேட்கறதும் ஆட்சியில் பங்கு கேட்கறதும் அவங்க ஜனநாயக உரிமை. அதை கொடுக்கறதும் கொடுக்காததும் திமுகவினுடைய வேலை. ஆனா அதை பொது வழியில பெரிய பிரச்சாரத்தை செஞ்சு அதை ஒரு பெரிய பேசு பொருளா மாத்திருந்தாரு. இது ஒரு பின்னடைவை உண்டாக்கி இருந்தது காங்கிரஸ்க்கு. இதை வச்சுட்டு இழுத்துட்டு போகணுமா அப்படின்னு ஒரு கோபம் திமுகவுக்கு இருந்தது. அதனாலதான் வேணுகோபால், அவர் முக்கியமான காங்கிரஸ் தலைவர், அவர் வர்றாரு. அவர் வரும்போதும் கூட அவர் ஸ்டாலினை சந்திக்க முடியவில்லை என்று பேசப்படுது. அப்ப காங்கிரஸுடைய முக்கிய தலைவர் ஸ்டாலினை சந்திக்க முடியல. அப்ப ஸ்டாலின் கோபத்துல இருக்காருன்னு அர்த்தம். தொடர்ந்து இது போன்ற கூட்டணிக்கு எதிரான பேச்சுக்களை எல்லாம் அடக்கி வாசிக்க வைக்க முடியல காங்கிரஸால. அப்ப அந்த கோபம் திமுகவுக்கு இருந்தது. தேமுதிக மாதிரியான ஒரு கட்சியை சேர்த்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் சீட்டை கொடுத்துட்டு காங்கிரஸ் டப் பண்ணி உட்கார வச்சிடலாம் அப்படின்ற ஒரு கணக்கும் இதுக்குள்ள இருக்கு. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இவங்க வாய் அடைக்கணும்னா உட்காரியா அப்படின்னு ஒரு கணக்கும் இதுக்குள்ள இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு இடையில தான் நம்ம அண்ணன் vijay அவர்கள் ராத்திரியோட ராத்திரியா மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை காணொலியில நடத்திருக்காரு. என்னங்க இவ்வளவு அவசரம்? என்ன நாளைக்கா தேர்தல் அறிவிச்சிருக்காங்க? இன்னும் தேர்தல் அறிவிக்கப்படவே இல்லையே. அப்புறம் என்ன திடீர்னு ராத்திரியோட ராத்திரியா? அண்ணனும் திறந்த புத்தகமா இருந்தாரு. நாங்க ஆட்சியில் பங்கு கொடுப்போம், கூட்டணியில சேர்றவர்களுக்கான எல்லா வேலையும் நாங்க செஞ்சு கொடுப்போம் அப்படின்லாம் அறிவிச்சாரு. ஆனா ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட அவர் கூட போய் சேரல. இது ஒரு பெரிய பின்னடைவாக vijay க்கு மாறியது. ஒரு சின்ன கட்சி கூட வந்து சேரல. இவ்வளவு ஆஃபர் கொடுக்கிறோம், ஆட்சியிலே பங்கு கொடுக்கிறோன்றோம், ஆனா யாருமே வரல. தமிழ்நாட்டுக்கு அரசியல்ல தெளிவு இருக்கு. ஒன்று அரசியல் அடிப்படை புரிதலும் மற்ற ஒரு கூட்டத்தோட போய் சேர்ந்து நாமளும் அந்த சேர்ல மூழ்கி செத்துறக்கூடாது அப்படின்னு தமிழ்நாட்டு கட்சிகள் தெளிவா இருக்கு. நேத்து நேரம் ஆரம்பிச்ச கட்சி முதற்கொண்டு அவங்க போய் சேரல. இன்னும் சொல்ல போனா கைவிடப்பட்ட ஓபிஎஸ் கூட போகலங்க. எல்லாராலும் கைவிடப்பட்டார் ஓபிஎஸ், அவர் கூட அங்க போகல. இப்படி ஒரு எந்த கூட்டமும் போகாதனால இப்ப தேமுதிக இங்க வந்ததுனால இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது திமுக கூட்டணி. அப்ப திமுக கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிட்டே போகுது, நம்ம என்னடா பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு பதட்டம் இங்க தாவேகாக்கு தொற்றிக்கிறது, அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு தொத்திக்கிறது. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா ராத்திரியோட ராத்திரியா அவசர கூட்டத்தை நடத்துகிறார்கள். இந்த அவசர கூட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா மாவட்டம் தோறும் நம்முடைய செயல் திட்டங்கள் என்ன, ஏற்கனவே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, அண்ணன் கட்சி வட்டத்துக்குள்ள பேசின நமக்கு கிடைச்ச சோர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நூறு இடங்கள்ல மட்டும்தான் நான் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு இருக்காரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கிற தமிழ்நாட்டுல அவர் நூறு இடங்களுக்கு தான் பிரச்சாரம் பண்ண போவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது ஒரு பெரிய பரபரப்பை அங்க ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது, பெரிய அளவுல பூத் கமிட்டிஸ் இல்ல. பூத் கமிட்டிஸ் என்ன வேலை செய்யணும்ன்ற தெளிவும் அவர்களுக்கு இல்ல. இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய பணம் தேவைப்படும். ஒரு ஒரு தொகுதிக்கும் இவ்வளவு பணம் செலவழிக்கணும். குறைந்தபட்ச விளம்பரம் கிளம்பரம், மக்களை சந்திக்கிறது, மேடை போடுறது, மைக் வைக்கிறது, இதுக்கே ஒரு பெரிய பண பணம் செலவாகும். இந்த ஒட்டுமொத்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல இவங்க நிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு பண தேவை இருக்கு. அதை எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தெரியல. ஒண்ணு, குறைந்தபட்சம் கூட அரசியல் புரிதலற்ற ஒரு ரசிகர் கூட்டம். ரெண்டாவது, எல்லாருக்கும் தெரியும் முகமாக, இப்ப நம்ம ஊடகத்துல இருக்கனால நமக்கு தெரியும் இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்னு ஒரு அஞ்சாறு பீஸ் அலையிறது. ஆனா மக்களுக்கு அவங்கள தெரியாது. vijay ஒருத்தர் தான் தெரியும். ஓட்டு கேட்டு vijay போனாதான் அந்த ஓட்டு சாலிடரா வரும், இல்லைன்னா வரவே வராது. அப்ப இந்த சூழல்ல என்ன பண்றதுன்னு தெரியாம முழுங்கி பிதுங்கிட்டு உட்கார்ந்துருக்கு இந்த கூட்டம். அதுக்காக தான் நேத்து ராத்திரியோட ராத்திரியா கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. அதுல ரொம்ப புலம்பி தவிச்சிருக்காரு vijay அண்ணா. இரண்டாம் கட்ட தலைவர்கள் கண்ணீர் விட்டு கதறி இருக்கிறாங்க. கூட்டணியே ஆகாம நம்ம தனிச்சு நிக்க போறோமே என்ற அச்சம் வந்திருக்கிறது. தனியா நின்னா நமக்கு ஓட்டே வராதுன்ற புரிதலுக்கு இங்க தவெக வந்திருக்கு அப்படின்றத இந்த கூட்டத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவ்வளவு அவசரமா கூட்டம் போட வேண்டிய பதற்றத்தை திமுக கூட்டணி உருவாக்கி இருக்கு. இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் பேசுபடு பொருளா மாறுச்சு. என்ன அப்படின்னா, விஜயகாந்த் அவருடைய பையன், இப்ப அரசியல்ல இருக்கிறவரு விஜய் பிரபாகரன், அவர் தான் விருதுநகர் தொகுதியில மாணிக்கம் தாக்கூரை எதிர்த்து கடைசி வரைக்கும் முன்ன பின்ன போயிட்டு இருந்துச்சு அவங்க ரெண்டு பேருடைய ஓட்டும். நம்ம அதை பேசியிருக்கோம் ஆல்ரெடி. இந்த விஜய பிரபாகரன் அவர்கள் பல முறை மேடையில சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் இருக்கிற கூட்டணியில நாங்க சேர மாட்டோம் அப்படின்னு பல முறை பேசியிருக்காரு. அப்படி சேர மாட்டோம், காங்கிரஸ் தான் நாங்க சேர மாட்டோம்னு சொல்லும் போது காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருக்கு, இன்னமும் இருக்கு. நேத்து கூட அண்ணன் மாணிக்கம் தாக்கூர் பேசி இருக்கிறார். என்ன பேசியிருக்கிறாரு? நாங்க திமுக கூட்டணியில தாங்க இருக்கோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு அடக்கி வச்சிருக்காரு. மேலிடமும் அவர் வாயில பிளாஸ்டர் போட்டு உட்கார வச்சிருச்சு. இந்த சூழ்நிலையில நாங்க காங்கிரஸ் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில எப்படி இருக்கிறது அப்படின்னு மனம் வெசனப்பட்டதாகவும், இனிமேல் விஜய பிரபாகரன் தேமுதிகவில் இருக்க மாட்டார், வெளியே போயிருவாரு அப்படின்னு நேற்று முழுவதும் ஒரே பரப்புரை பிரச்சாரம் எதிர்கட்சிகளால் மேற்கொள்ளப்பட்டது. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, நாளை நமதே அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸை வச்சு பிரிச்சு விட்டுருக்காரு விஜய் பிரபாகரன். நாளை நமதே யாருடைய ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்த்தா, விஜயகாந்த் அவருடைய இன்ஸ்டாவில இருக்கிற மாதிரி அவர் போட்ட மாதிரி நாளை நமதே அப்படின்ற ஒரு இதை எடுத்து இவங்க போட்டு ஒரு பெரிய இன்ஸ்டால, விஜய் பிரபாகரனுடைய இன்ஸ்டால போட்டு ஒரு பெரிய அலப்பறை பண்ணி விட்டுருக்குறாங்க பாருங்க.
பாத்தீங்களா? அப்ப அவர் வெளியெல்லாம் போற மாதிரி ஐடியா இல்லை. இப்பதான் உருப்படியான ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு. இதன் மூலமா கட்சியை வலுப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. எதிர்காலத்துல இந்த கட்சியை கூடுதலாக கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இந்த கூட்டணியை நம்ம பயன்படுத்திக்கணும்னு விஜய் பிரபாகரன் உணர்ந்திருக்கிறார். எனவே அந்த கூட்டணியில அவர் வெளியேறதுக்கான எந்த அடையாளமும் இல்லை. ஆனா வாட்ஸ்அப்லையும் வெளியேயும் தொடர்ந்து இது பேசப்பட்ட பொருளா இருக்கு. அப்ப நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க, பக்காவா அதிரடியா இறங்கி ஆடி ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சிகளுக்கு ஒரு வயிற்று வலியை உருவாக்கி இருக்கிறார், ஒரு பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறார், ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் அன்னை ராத்திரி கூட்டம் நடத்துறது, இவங்க விடுற அறிக்கை, அவங்க விடுற மண்ணள்ளி தூத்துறது எல்லாம் பார்க்கும்போது எதிர்கட்சிகள் மிரண்டு இருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கணும்.